நான் இங்கேருந்து கிளம்பும்போதே எனக்கு எல்லாருமே சொன்னாங்க, "நீ டாப் த்ரீல வருவ" அப்படின்ட்டு. ஸோ யாரும் வந்துட்டு நீ வந்து டாப் த்ரீல வரமாட்டேன்னு சொல்லவே இல்ல.
அவங்களால ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ண முடியாம இருந்திருக்கலாம்.
ஆமா.
இல்ல வாட்டெவர் ஹெல்ப் பண்ண முடியாம இருந்திருக்கலாம். பட் அந்த பாசிட்டிவிட்டிய வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி எனக்கு என்ன வருத்தமா இருந்ததுன்னா, நான் ஜூரியா போயிட்டேனே! நான் பேக் ஸ்டேஜ்ல இருந்திருந்தா நெறைய இன்னும் சப்போர்ட் பண்ணியிருக்கலாமே! நம்ம இப்படி விட்டுட்டோமே விட்டுட்டோமேன்னு தான் என் கான்ஷியஸா ஓடிட்டு இருந்தது. ஷோ ஸ்டார்ட் ஆன உடனே இவங்க வந்துட்டு சந்திரமுகியா மாறி அ அந்த வாக் பண்றது, அந்த ஸ்விம் சூட் எல்லாம் அப்படி ஒரு வாக். எல்லா கண்டஸ்டன்ட்டுமே ஜோஸ்கா மேல ஒரு பெரிய ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் வச்சிருந்தாங்க. அதுல ஒரு பையன் கூட வந்து ப்ரொபோஸ் பண்ணான்.
எல்லாருமே பிரிஞ்சு வர டைம்ல எங்களுக்கு அவ்ளோ ஒரு லவ்.
அழுதாங்க. எல்லாரும் அழுதாங்க.
உண்மையிலேயே அவ்ளோ ஒரு சப்போர்ட் எங்களுக்கு.
நாங்க பே பண்ணத விட இந்த காஸ்ட் ஆஃப் பே வந்து நாங்க அங்க லிவிங் பண்ணது வந்துட்டு அதிகம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ அங்க இருக்க பீப்பிள் தான் எங்கள ரெஸ்பெக்டபிளா பார்த்தாங்க.
இவங்க இவ்ளோ பண்ணியிருக்காங்க, அம்மா இவ்ளோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இன்னும் நம்ம ஒரு இதையும் தாண்டி நம்ம பண்ணா தான், நம்ம அவங்கள விட நெறைய அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால
அங்க போய் நான் வந்துட்டு நேஷனல் டைரக்டரா போனேனோ இல்லையோ, இவங்களுக்கு கேமரா வுமனா தான் வொர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
லாஸ்ட்டா அம்மா வச்சாங்க. அப்ப நான் சொன்னேன், ஆக்சுவலி நீங்க வைக்கணும்னு இருந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியல மம்மி அப்படின்னு.
ஸோ அப்பவும் நான் தான் ஜட்ஜ்.
<laughs>
Arrowplus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னா ரியானா சூர்யா அவர்களும் கம்போடியால இன்டர்நேஷனல் பேஜெண்ட் ஈவெண்ட்ல ஃபர்ஸ்ட் டிரான்ஸ் உமனா செகண்ட் ரன்னர் அப்பா வந்த மிஸ் Joshka Jasmine கிட்ட தான் நம்ம பேச போறோம். வாங்க அவங்க கிட்ட பேசலாம். Hi ma'am, welcome.
வணக்கம். அரப்பஸ் நேயர்களுக்கு வணக்கம்.
இந்த கிரவுன் வின் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு சில பேர் மேபி நீங்க இதுக்கு டிசர்விங் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்கன்னா அவங்களுக்கு நீங்க என்ன ஆன்சர் சொல்லியிருப்பீங்க?
<laughs> இல்ல. நான் இங்கேருந்து கிளம்பும்போதே எனக்கு எல்லாருமே சொன்னாங்க, "நீ டாப் த்ரீல வருவ" அப்படின்ட்டு. ஸோ யாரும் வந்துட்டு நீ வந்து டாப் த்ரீல வரமாட்டேன்னு சொல்லவே இல்ல. அ ஸோ அதனால ஏன்னா என்னுடைய நான் நெறையா ஸ்ட்ரகிள்ஸ பார்த்துருக்காங்க. நான் எவ்ளோ ஸ்டேஜஸ் ஏறியிருக்கேன், என்னென்ன கஷ்டப்பட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்காகவும் நான் எவ்ளோ மெனக்கெட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாமே பார்த்ததுனால, டாப் த்ரீல வருவ, டைட்டில் வின் பண்ணிட்டு வான்னு தான் சொன்னாங்க. பட் தெரில, ஏதோ பரவால்ல, நான் ஏதோ ஓ செகண்ட் ரன்னர் அப் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. யாரும் வின் பண்ண மாட்டேன்னுலாம் சொல்லல. அதனால நான் எதுவும் சொல்ல விரும்பல இதுக்கு.
டிமோட்டிவேட் பண்றதுக்குன்னே
ஆ
இல்ல
ஒரு சில பேர்
பண்ணல.
எதனால அப்படின்னா, நம்ம சுத்தி இருக்கவங்க எல்லாருமே நமக்காக வந்துட்டு ரொம்ப ப்ரே பண்ணியிருக்காங்க.
இருப்பாங்கல்ல.
ம்.
ரொம்ப அவங்களால ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ண முடியாம இருந்திருக்கலாம்.
ஆமா.
இல்ல வாட்டெவர் ஹெல்ப் பண்ண முடியாம இருந்திருக்கலாம். பட் அந்த பாசிட்டிவிட்டிய வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அதனால கூட வந்துட்டு இவங்களுக்கு அந்த எந்து வந்து குறையாம இருந்தது. ஆக்சுவலி நான் வந்துட்டு என்ன நெனச்சேன் அப்படின்னா, ஆ கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்டே ஸ்டேஜ்லாம் பார்த்தா ஃபியரா இருப்பா. பட் அவ்வளோ பெரிய இன்டர்நேஷ்னல் ஸ்டேஜு. அந்த ஸ்டேஜே வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபீட்டில் சம்திங் அந்த மாதிரி ஒரு கிராண்ட் ஸ்டேஜு. சுற்றி அதர் கண்ட்ரி பீப்புள் தான், ஒருத்தர் கூட நம்ம கண்ட்ரி கிடையாது, அதர் கண்ட்ரியில் தான் இருக்காங்க. அப்போ இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்? ஆக்சுவலி எனக்கு என்ன வருத்தமாக தான், நான் ஜூரியாக போயிட்டேனே, நான் பேக் ஸ்டேஜில் இருந்திருந்தா நிறைய இன்னும் சப்போர்ட் பண்ணியிருக்கலாமே, நம்ம இப்படி விட்டுட்டோமே விட்டுட்டோமே தான் என் கான்சியஸாக ஓடிட்டு இருந்தது. பட் ஷோ ஸ்டார்ட் ஆன உடனே இவங்க வந்துட்டு சந்திரமுகியாக மாறி அந்த வாக் பண்ணுறது, அந்த ஸ்விம் சூட்டெல்லாம் அப்படி ஒரு வாக், அந்த அந்த மிஸ் மெஜஸ்டிக் டிரான்ஸ் இந்தியா அப்படின்னு கத்தும் போது அங்க இருக்க எல்லாருமே அந்த அந்த என்ன சொல்றோம் இல்லையா,
<laughs>
ம்.
அப்பார்ட் ஃப்ரம் ஆடியன்ஸை தாண்டி இவ வந்துட்டு அங்க இருக்க கண்ட்ரி பீப்புளோட விஷயங்களை கேதர் பண்ணிட்டா.
ஆ, ஆ.
தென் அங்க இருக்க எல்லா கண்டஸ்டன்ட்டுமே ஜோஸ்கா மேல ஒரு பெரிய ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் வச்சிருந்தாங்க. அதுல ஒரு பையன் கூட வந்து ப்ரொபோஸ் பண்ணான், கம்போடியா பையன் கூட வந்து ப்ரொபோஸ் பண்ணான்.
ஓ! பாருங்க எந்த அளவுக்கு <laughs>
நீங்க ரொம்ப ஸ்வீட்டா இருக்கீங்க, நான் பார்த்த மிஸ் கேட்டகரியிலேயே நீங்க வந்துட்டு ரொம்ப ஸ்வீட்டா எல்லாத்துட்டையும் பொலைட்டா நடந்துக்கிறீங்க அப்படின்னு ரொம்ப சர்டிஃபைட் பண்ணான்.
ம்.
ஸோ இதெல்லாமே வந்துட்டு எங்களுக்கான ஒரு அங்கீகாரமா இருந்தது இல்லை.
இல்ல எங்களுக்கு ஆ எங்களுக்கு ஆமா. இதுல என்ன ஒரு இதுன்னா, அம் நம்ம இந்தியாவிலருந்து போயிருக்கோம். ஆ அதர் கண்ட்ரீஸ் பீப்பிள்ஸ் கூட வந்து நம்ம நல்லா பழகணும். ஏன்னா இதுவரைக்கும் நம்ம பழகுனது கிடையாது, பார்த்தது கிடையாது. ஸோ நம்ம இந்தியாவிலிருந்து போனதுனால நம்ம இந்தியா நம்ம நல்லா நல்லபடியா ஒரு நல்ல ஒரு பெர்சனா தெரிஞ்சோம் அப்படின்னா, இந்தியால இருக்கிற எல்லாரும் நல்ல ஒரு பெர்சனா இருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால நான் வந்துட்டு எல்லாத்துட்டயுமே சகஜமா பேச ஆரம்பிச்சுட்டேன். யார்ட்டயுமே வந்துட்டு அவங்க என்ன இடத்துல வந்துட்டு எப்படி பேசுறாங்கங்கிறத நான் யோசிக்கல. நம்ம வந்துட்டு சகஜமா பேசணும். நம்ம வந்து ஒரு நல்ல லவ் குடுக்கணும் எல்லாத்துக்கும் அப்படிங்கிறது மட்டும் என் மைண்ட்ல இருந்துச்சு. ஸோ அதனாலயோ என்னமோ தெரியல, என்ன நான் அந்த லாஸ்ட் டே நாங்க எல்லாருமே பிரிஞ்சு வர்ற டைம்ல எங்களுக்கு அவ்ளோ ஒரு லவ்.
அழுதாங்க, எல்லாரும் அழுதாங்க.
உண்மையிலேயே அவ்ளோ ஒரு சப்போர்ட் எங்களுக்கு. நான் ஏன்டா இன்னும் ஆக்சுவலி நாங்க போய் ஒரு பத்து நாள் கிட்ட இருந்தோங்க. பத்தாவது நாள் லாஸ்ட் ஈவினிங் வந்துட்டு அந்த அ டின்னர் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க எங்களுக்காக. ஸோ அந்த கெட் டுகெதர்ல பார்த்தீங்கன்னா, அவ்ளோ பேர் எங்களுக்கு எங்கள எங்களுக்கு நான் உண்மையிலேயே எதிர்பார்க்கவே இல்ல. எல்லாரும் இவ்ளோ லவ் பண்ணுவாங்களா எங்கள? நம்ம இந்தியாவ வந்துட்டு இவ்ளோ தூக்கி கொண்டாடுவாங்களா?
ஆக்சுவலி இவங்க என்ன மம்மின்னு கூப்பிடுறத பார்த்து அந்த ஹோல் எல்லாரும்
அங்க இருக்கிற
<laughs> சூப்பர்.
என்ன மம்மினே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ ஸோ அங்க இருக்கிற எல்லா எ மித் அதர் கண்ட்ரில வந்து எல்லா எல்லா டிரான்ஸ் விமன்ஸும் சரி, பையன் பசங்களும் சரி, பொண்ணுங்களும் சரி, இவங்கள பார்த்துட்டு நானும் உங்கள மம்மின்னு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மம்மி மம்மின்னு கூப்பிட்டாங்க. ஸோ <laughs> ஸோ அதனால எங்களுக்கு எந்த நம்ம வேற கண்ட்ரில இருக்கோம் அப்படிங்கிற ஃபீலே எங்களுக்கு இல்ல.
மம்மி மாரி தானே நாங்க இருக்காங்க. குழந்தைங்கள அவ்ளோ பாத்துக்கிறாங்க.
அந்த பத்து நாளும் கூட நம்ம இந்தியால தான் இருக்கோம். நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காங்க எல்லாரும் அப்படிங்கிற மாரி எங்கள பார்த்துக்கிட்டு அங்கேயும் எதுவும் எந்த குறையும் சொல்ல முடியாது. எங்கள அவ்ளோ அழகா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தங்க வச்சு, ஒவ்வொன்னும் எங்களுக்கு பார்த்து பார்த்து பண்ணாங்க. உண்மைய சொல்லணும்னா எங்க மெஜஸ்டிக் டீம். ஸோ அவ்ளோ சப்போர்ட் எங்களுக்கு. காலையில நாங்க ஒரு ஃபைவ் ஓ கிளாக் எழுந்திரிக்கிறதா இருக்கட்டும், எங்கள எப்படி எழுப்பி விடணும், நாங்க எந்த விதமான மனக்கோணலும் இல்லாம. நாங்க என்னதான் இருந்தாலும் அதர் கண்ட்ரீஸ்லேருந்து வந்திருக்கோம். நாங்க பார்ட்டிசிபேட் பண்றோம். எங்கள வழிநடத்தக்கூடியவங்க அவங்க.
அவங்க வந்து எங்கள வந்துட்டு, "நீங்க ஏன் லேட்டா வரீங்க? நீங்க அப்படிலாம் வரக்கூடாது." அந்த மாதிரியெல்லாம் எதுவும் சொல்லாம, "நீங்க இந்த டைம் லேட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்க இத வந்து சரி பண்ணிக்கணும்." அப்படின்னு சொல்லி அப்படியே நல்லா அழகா சாஃப்ட்டா இந்த மாதிரி நான் உண்மையிலேயே ரொம்ப அதிசயம் ரொம்ப சந்தோஷம். நான் குடுத்து வச்சிருக்கணும்னு நெனைக்கிறேன். நான் இந்த மிஸ் மெஜஸ்டிக்ல கலந்துக்கிட்டது. அவ்ளோ நல்லா இருந்துச்சு.
ஆ இப்போ உங்களோட சமூகத்துல இது எவ்ளோ பெரிய பெருமை? எத்தன பேர் உங்களுக்கு கங்ராட்ஸ் சொன்னாங்க?
மோஸ்ட்லி நெறைய பேர் வந்துட்டு அந்த மெஜஸ்டிக் பேஜோடைய லைவ் வந்துட்டு யூ யூடியூப்ஸ்ல, அதுக்கப்புறம் அவங்க கம்போடியா அந்த சேனல்ஸ்ல எல்லாம் டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருந்தது. ஸோ அதை எல்லாருமே வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. வாட்ச் பண்ணி அதை வந்துட்டு ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி ஸ்டேட்டஸ் வைக்கிறது, ஸோ இன்ஸ்டாகிராமில் ஸ்டோ ஸ்டோரி வைக்கிறது, இதெல்லாமே பண்ணாங்க. அண்ட் மோர் ஓவர் வந்துட்டு அங்கே வந்து எங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஜோஸ்கா சொன்ன மாதிரி தான். ஏன்னா நான் வந்து நாங்கள் பே பண்ணதை விட அந்த காஸ்ட் ஆஃப் பே வந்து நாங்கள் அங்கே லிவிங் பண்ணது வந்துட்டு அதிகம். செவன் ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்கியிருந்தோம். அட் the more over ஃபுட்டாகட்டும் எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க. ரெண்டாவது நாங்கள் கொஞ்சம் வியர்ட் ஃபுட்டெல்லாம் டேஸ்ட் பண்ணோம். இந்த புழு, இந்த கரப்பாம்பூச்சி, தேள் இதெல்லாம் போயிட்டு டேஸ்ட் பண்ணோம்.
<laughs> ஆ.
ஸோ அப்போ எங்களுக்கு ஃபுட் பாய்சன் வந்துடக்கூடாதுன்றதுக்காக எங்களுக்குன்னு மெடிக்கல் டீம் எல்லாம் அங்கே இருந்தாங்க.
<laughs> ஆ.
ஸோ அந்த அளவுக்கு எங்களுக்கு கேர் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாவது நாங்கள் ஹங்கோர் வாட் கோயிலுக்கு போகும்போது முன்னாடியும் பின்னாடியும் சைலன்ஸ் வந்து போலீஸ் பேட்ரோலோட போய் நாங்கள் இறங்கினோம்.
ம். போலீஸ் புரொடெக்ஷன் இருந்துச்சு. ம். ஸோ அது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஸோ அங்கே இருக்க பீப்புளெலாம் எங்களை ரெஸ்பெக்டபுளாக பார்த்தாங்க. அந்த காஸ்டியூம், அந்த கம்போடியன் காஸ்டியூம் எல்லாருமே வேர் பண்ணியிருந்தோம்.
காஸ்டியூம் நாங்க வியர் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம இங்கேருந்து அங்க போயிருந்து, புடவ கட்டி நம்ம அது அ
நம்ம எப்படி இங்கே புடவை கட்டுறோமோ அது மாதிரி அந்த நேஷ்னல் காஸ்டியூம்.
ஓ! Okay, okay.
so அந்த கம்போடியன்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய அந்த நேஷனல் காஸ்டியூம். அத நாங்க போட்டு, நாங்க அந்த அங்கோர்வாட் கோவிலுக்குள்ள போனோம். ஸோ அது ரொம்ப ஒரு குடுப்பனமா இருந்துச்சு எங்களுக்கு.
அன்பிலீவபிள். வேர்ல்டுல வந்துட்டு பெரிய கோயில் வந்து ஹங்கோர் what.
ம்.
ஸோ அதில் வந்து நான் போய் உள்ளே போய் நம்மளுடைய பழமையான அது எல்லாமே சோழர்களுடைய கல்வெட்டுகள் இருந்தது.
ம்.
அதை போய் பார்த்தது வந்துட்டு எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அதையே நான் இந்த இடத்துல சொல்கிறேன்னா, இது நான் போய் பார்த்துருக்கோம், ஒரு டிரான்ஸ்வுமனாக பார்த்தது என்னுடைய சமூகம் எல்லாம் பார்த்த மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அதை நான் அதை ஒவ்வொன்றுமே கண்டென்ட்டாக நான் போட்டுகிட்டே இருந்தேன். நான் சீரீஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட அங்கே போய் ஒரு டூ ஹண்ட்ரட் ரீல்ஸ் வச்சு போட்டிருப்பேன்.
ம்.
அப்போ எல்லாருக்கூடயும் நான் கனெக்டில் இருந்தேன். எல்லாருமே மம்மி அடுத்தது என்ன போடுங்க, அடுத்து இப்படி போடுங்க, அப்படி போடுங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஜோஸ்கா என்ன பண்ணுறா, அப்புறம் இன்னொருத்தவங்க வந்திருந்தாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, ட்ரெஸ் ஒழுங்காக பண்ணுறாங்களா, இந்த இது இப்படி மாற்றலாமே அப்படின்னு சஜஸ்ட்லாம் பண்ணாங்க. எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க.
எவ்ளோ டேஸ் நடந்தது ஆக்சுவலி இந்த இது?
ட்ராவல் வந்துட்டு போக ஒரு நாள், வர ஒரு நாள்.
ஓகே.
அங்கே ப ஸ்டே பண்ணது வந்து டென் டேஸ், ஆஹா டுவெல் டேஸ், ஃபோர்டீன் டேஸ் நடந்தது. அந்த நாங்கள் போனதுலேருந்து எங்களுக்கு ஷெட்யூல்ஸ் இருந்தது. Early morning five o'clock நாங்கள் எந்திரிக்கணும். செவனுக்கு வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிக்கணும். செவன் முடிச்சுட்டு செவன் டு ஒன் வரைக்கும் ஒரு ஷெட்யூல் இருக்கும். அப்புறம் ஒன் டு டூ வரைக்கும் லஞ்சு, அதுக்கப்புறம் two thirty to six seven வரைக்கும் ஒரு ஷெட்யூல், அதுக்கப்புறம் செவன் டின்னர், அதுக்கப்புறமேட்டு ஒரு பெரிய ஒரு லாபியில் உட்காந்து டிஸ்கஸ் நடக்கும்.
அவங்கள பத்தி நீங்க ஒரு வேர்ட்ல சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
டெடிகேஷன்.
நீங்க அம்மாவை பத்தி என்ன சொல்லுவீங்க ஒரு வேர்ட்ல?
<laughs>
சேம் அதான் சொல்லுவேன். ஏன்னா நான் அதில அவங்கட்ட இருந்து கத்துக்கிட்டது அதுதான். ஸோ அவங்க செம்ம செம்மையா ஆக்சுவலி அவங்க மிஸ் என்ன சொல்றது? நேஷனல் லெவல்ல அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணும்போதும் கூட அவங்களுடைய டெடிகேஷன் தான் நான் பார்த்தேன். நான் ஒவ்வொன்னும் அவங்கள பார்த்து வந்தது எல்லாமே அவங்க எவ்ளோ அ எஃபோர்ட் போடுறாங்க. அதுலேருந்து நம்ம ஒரு ஸ்டெப் இப்ப எப்படின்னா, அ தாய் வந்துட்டு பத்து அடி பாய்ஞ்சா, குழந்தை வந்துட்டு பதினஞ்சு அடி பாயணும் அப்படிங்கிற மாரி சொல்லுவாங்கல்ல. ஸோ அப்ப அவங்க நான் ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்கட்ட நோட் பண்ணிட்டே வருவேன். இவங்க இவ்ளோ பண்ணியிருக்காங்க, அம்மா இவ்ளோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இன்னும் நம்ம ஒரு இதையும் தாண்டி நம்ம பண்ணா தான், நம்ம அவங்கள விட நெறைய அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால, அவங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்ததுனால, அவங்க சொல்றது தான் நானும் சொல்லுவேன்.
ஓகே. இப்போ ஃபோட்டோஸ்லாம் நீங்க எடுப்பீங்கல்ல, இப்போ செல்ஃபி எடுக்கிறப்போ two hundred two fifty selfie மேலே போனாலும் இன்னும் ரெண்டு மூணு எடுக்கணும்னு யார் சொல்லுவா?
ஆமா. நான் தான் சொல்லுவேன்.
ம்.
ஆனா இவ வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆக மாட்டா.
ஆனா இவங்க எவ்வளோ ஃபோட்டோ
இவ வந்துட்டு ஆங்கிள் பார்த்துக்கிட்டே இருப்பா. இந்த ஆங்கிள் எடுங்க, அந்த ஆங்கிள் எடுங்க, ஐயோ முடி இப்படி போயிடுச்சு.
இவங்க நெறையா எடுக்கட்டும் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா நான் அந்த நெறையா எடுத்தாலும், அதுல எதுலயுமே எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகாம, இன்னும் இன்னும் எனக்கு இந்த மாரி எடுங்க, அந்த மாரி எடுங்கன்னு சொல்லி அதிகமா டார்ச்சர் பண்றது நானா தான் இருக்கும்.
அங்க போய் நான் வந்துட்டு நேஷனல் டைரக்டரா போனேனோ இல்லையோ, இவங்களுக்கு கேமரா உமனா தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
<laughs>
எனி டைம் ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, இதுதான் என்னோட வேலையா இருந்தது.
ரெண்டு பேருமே ஆனா ஒண்ணுதான் போல.
எஸ்.
ஓகே. இப்போ நெக்ஸ்ட் ஆடிஷன்லாம் எப்போ போகுது பேஜெண்ட்ல?
ஆடிஷன் வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து கண்டஸ்டன்ட்ஸை எடுத்து, ஸோ அதில் வந்துட்டு அவங்கள ஃபில்டர் பண்ணணும். அந்த பேசிக்காக என்னென்னா, இமிக்ரேஷன் வந்துட்டு நம்ம வந்து ஏர்போர்ட்டில் தாண்டுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதுலேயே ஒரு டிரான்ஸ் விமன் வந்துட்டு இமிக்ரேஷன்லேருந்து வெளில நாட்டுக்கு போகிறாங்கன்னா ஆயிரத்தெட்டு கொஷின்ஸ் ரைஸ் பண்ணுறாங்க. அதை வந்துட்டு அந்த ப்ராப்ளம்லாம் இல்லாமல் பாஸ்போர்ட் இருக்கிற டிரான்ஸ் விமன்ஸ் யாரோ அவங்கள ஃபில்டர் பண்ணணும். அதே மாதிரி மிஸ் கேட்டகரியிலையும் வந்துட்டு அவங்களுடைய இந்த இப்போ நெக்ஸ்ட் நடக்க போகிறது வந்துட்டு ஆல்மோஸ்ட் எயிட்டீன் டேஸ் நடக்க போகுது.
ம்.
ஸோ அப்போ அந்த எயிட்டீன் டேஸ்க்கு அவங்க கேப்பபிளாக இருப்பாங்களா, அவங்க ஃபேமிலி சப்போர்ட்டன்ஸ் இருக்குமா, அவங்க ஃபேமிலி வந்தால் யார் கூட வரணும் அப்படின்ற விஷய க்ரைட்டீரியாஸ்லாம் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் யார் செட் ஆவான்னு பார்ப்பாங்க. மிஸ்டர் கேட்டகரிஸில் வந்துட்டும் அதே தான், சேம் தான். அதுக்கு முன்னாடி அவங்க என்னென்ன டைட்டில்ஸ் வாங்கியிருக்காங்க, இந்த பிளாட்ஃபார்மை அவங்க எப்படி அவங்க யூஸ் பண்ணுறாங்க, இது முடிச்சு வின் பண்ணிட்டு போனாங்கன்னா இதை வச்சு அவங்களோட லைஃப் எப்படி அமைக்க போகிறாங்க அப்படின்றத வச்சு தான் நாங்கள் வந்து கேண்டிடேட் செலக்ட் பண்ணுறோம். இப்போ வந்துட்டு எங்களுக்கு வந்து இதை நாங்கள் இன்ஸ்டாகிராமு, அதுக்கப்புறம் நாங்கள் இந்த ஃபேஸ்புக், சோஷியல் மீடியா, அதுக்கப்புறம் கம்போடியாவில் இவங்கள கம்போடியா பீப்புள்ஸை ஃபாலோ பண்ணுற இந்தியன்ஸ் இருப்பாங்க இல்லையா, அந்த பேஜெண்ட்லேருந்தெல்லாம் எங்களுக்கு என்கொயரிஸ் வந்திருக்கு. லிஸ்ட் அவுட் எடுத்திருக்கோம், இன்னும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணலை. நாங்கள் மார்ச்சில் பண்ணலான் இருக்கோம்.
இப்போ அதுலயும் உங்க பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமா இல்ல ஒன் டைம்?
இன்னும் பண்ண முடியாது.
ஏன்னா நான் ஆல்ரெடி டைட்டில் வாங்குனதுனால.
இவங்க டைட்டில் வாங்கிட்டாங்க.
ம்.
ஈவன் இவங்க டைட்டில் வாங்கலை அப்படின்னா அவங்க வந்துட்டு ட்ரை பண்ணலாம்.
வாங்கணும்.
அப்போ ட்ரை பண்ணி கேப்பபிள் இருக்குது அப்படின்னா இவங்க வரலாம். பட் இவங்க டைட்டில் வாங்கிட்டாங்க, இவங்க க்ரௌனிங் வைக்கிறதுக்கு கண்டிப்பாக வருவாங்க.
ஓகே. இப்போ அங்க க்ரௌன் வாங்கிட்டீங்க, இப்போ அம்மா கையில இருந்து க்ரௌன்.
எஸ். கண்டிப்பா.
Thank you.
Thank you.
நிறைய ஸ்டேஜ் போகணும், மென்மேலும் வளரணும்.
Thank you, thank you so much. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மம்மி.
ஆ நல்லா இருமா.
எவ்வளோ ஹாப்பியா இருக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆக்சுவலி எனக்கு இந்த தருணம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஆ first first Miss Trichy participate பண்ணும்போது எனக்கு ஒரு மாடல் வந்திருந்தாங்க. அவங்க ஆல்ரெடி நிறையா பேஜெண்ட்ல வந்துட்டு டைட்டில் வாங்கினவங்க. அவங்க எனக்கு என்னுடைய கிரவுன் வச்சுட்டு இருக்கிறச்ச அது தவறி தவறி போச்சு. அப்புறம் லாஸ்ட்டாக அம்மா தான் வச்சாங்க. ஞாபகம் இருக்கா மம்மி?
ஆமா, ரெண்டு மூணு டைம் கீழ விழ
ரெண்டு மூணு டைம் என்னுடைய தலையில வந்துட்டு அது நிற்கலை.
நிக்கல, கீழ விழுந்துருச்சு.
ஸோ அப்பம்போது லாஸ்ட்டாக அம்மா வச்சாங்க. அப்போ நான் சொன்னேன், ஆக்சுவலி நீங்கள் வைக்கணும்னு இருந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியல மம்மி அப்படின்னு. அப்படியே சிரிச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்குது இந்த தருணம்.
ஸோ அப்பவும் நான் தான் ஜட்ஜ்.
<laughs> ஸோ அந்த மாதிரி.
<laughs>
இன்னும் இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க ஆரோ ப்ளஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.